திருவிளக்கே திருவிளக்கே தேவி பராசக்தி திருவிளக்கே. திருவிளக்கே திருவிளக்கே தேவி பராசக்தி திருவிளக்கே. தேவியின் வடிவே திருவிளக்கே, தேவி உனக்கு நமஸ்காரம்.
ஓம் குருவே சர்வலோகானாம் விஷஜே பவரோகிணாம் நிதியே சர்வ வித்யானாம் தட்சிணாமூர்த்தியே நமோ நமக. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மக சதா சிவசமாரம்பம் ஸ்ரீகண்ட ஆத்மதாத்பத்யம் ஸ்ரீ குருப்யோ நமோ நமக. மோன நிலையமர்ந்தே மும்மனத்தில் கட்டவிழ்த்து நிலையாக ஆதின் கீழமர்ந்தங்கே அறமதனை நால்வருக்கும் அறிவிக்கும் ஐயனாகி தானவனாய் ஆக்கிடுமோர் தட்சிணாமூர்த்தியின் தாழ் பணிந்து கொள்வாம்.
இன்பம் அளிக்கும் திருவிளக்கே, எங்கும் ஒளி தரும் திருவிளக்கே, லக்ஷ்மி உனக்கு நமஸ்காரம். திருவிளக்கே திருவிளக்கே தேவி பராசக்தி திருவிளக்கே. திருவிளக்கே திருவிளக்கே தேவி பராசக்தி திருவிளக்கே. மங்கள ஜோதியாம் திருவிளக்கே, மாலையில் ஒளி தரும் திருவிளக்கே.
ஸ்ரீ ராயபாளையம்புதூர் கிராமச்சிக ஸ்ரீ மகாமாரியம்பிகா ஆலய தீப பூஜாகனகா மகா கணபதி பூஜாம் அர்க்யம் சமர்ப்பயாமி, ஆச்சமனியம் சமர்ப்பயாமி, ஸ்நபயாமி, தானாமந்திரம் ஆச்சமனியம் சமர்ப்பயாமி. அகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. ரெண்டு மஞ்சள் அரிசி கையில் எடுத்து மஞ்சள் பிள்ளையார் மேல வச்சிருக்க. அப்படி மகா கணபதியே நமக யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாம. நெய் நல்லெண்ணெய், அதே போல் நல்லெண்ணெய் சுத்தமான எள்ளுனால தயாரிக்கப்பட்ட எண்ணெய் விட்டீங்க, அதுக்கு தனி மகத்துவம் இருக்குது. இந்த பஞ்ச தீப எண்ணெய், கடையில் வைக்கிற தீப எண்ணெய்க்கெல்லாம் அது வியாபாரம் பண்றாங்க, கடைக்காரர் 500 ரூபாய் காசு தோத்துட்டு போறாங்க, சமாச்சாரம். ரெண்டாவது நல்ல எண்ணெய் ஏற்றி வீட்டு எல்லா பீடைகளையும் விளக்கி விடுகிறது. விளக்கெண்ணெய், விளக்கெண்ணெயில தீபம் ஏத்துனீங்கன்னா புகழ், ஜீவனம், ஜீரகம், பந்து, சுகம், தாம்பத்தியில மட்டும் தீபம் ஏற்றக்கூடாது. கடல் எண்ணெய் நெய்வேத்தியங்கன்னா கடனே வந்துடும். என்ன கடன்? காசு கொடுக்கிற கடன் இல்லை, நிறைய கடன், பித்திரு கடன், தேவ கடன், மனுஷ கடன், இயற்கை கடன், இந்த மாதிரி நிறைய கடன் இருக்குது. அந்த கடன்லாம் உண்டாயிரும். கடல் எண்ணெயில் தீபம் ஏற்றிடாதீங்க. அதே மாதிரி என்னென்ன முகத்துல தீபம் ஏற்றலாம்? வீட்டையெல்லாம் சாதாரணமா நாம காமாட்சி விளக்கு வச்சிருப்போம், இல்ல அகல் விளக்கு வச்சிருப்போம், குத்து விளக்கு வச்சிருப்போம். ஜோதினி எங்களுள் ஜோதினி ஈஸ்வர ஜோதினி கங்கிலா ஜோதினி, கற்பூர ஜோதினி, அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெருஞ்சோதி, ஜோதி ஜோதி, பரஞ்சோதி, ஜோதி ஜோதி, அருள் ஜோதி, ஜோதி ஜோதி, சிவம் ஜோதி, ஜோதி ஜோதி, சக்தி ஜோதி, சோதி ஜோதி, ஏக ஜோதி. ஓம். எல்லாரும் தீபத்தை ஏத்துனதுக்கு அப்புறமா சின்னதா பொட்டாட்ட எரியிற மாதிரி அப்படி ஊதுபத்தியில திரிய கரெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அகல் விளக்கு எப்பவுமே கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வச்சுக்கோங்க. ரெண்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டு கொஞ்சம் மஞ்சள் அரிசி கையில் எடுத்துக்கங்க. ஒரு 4 பூ கையில் எடுத்து மனசுல தியானம் அப்படியே மனசால பிரார்த்தனை பண்ணிங்க. இந்த தீபத்தை பூஜை வந்து தீபத்தினால என்னென்ன வளங்கள் உங்களுக்கு, உங்க குலதெய்வம், குலதெய்வ வழிபட்ட தெய்வங்கள்லாம் ஓகே சொல்லுவாங்க. அதனால அவங்க உங்க குலதெய்வத்தை மனசுல பிரார்த்தனை பண்ணிங்க. அதுக்கு உண்டான மந்திரம் மட்டும் சொல்றேன். தீபஜோதி நமோ நமக. ஓம் நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கு சக்கர கதாதத்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. கருடாருடே கோலாசுர பயங்கரி சர்வ பாவகரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. சித்தி புத்தி பிராதா தேவி பக்தி முக்தி பிராதாயினி மந்திரமூர்த்தே சதா தேவி மகாலட்சுமி நமோ நமக. குலதேவதாபிய நமக. மகாலட்சுமி அம்பிகா நமக. மகா மாரியம்பிகாயை மனசுல நினைச்சுக்கங்க. மகா மாரியம்மனை மனசுல நினைச்சு தீபத்தினுடைய பாதத்துல மஞ்சள் அரிசியும் பூவையும் எப்படி வச்சிருக்கு. சரி, இதை வந்து அடுத்தாப்புல நான் வந்து மந்திரபூர்வமாக சங்கல்பம் பண்றேன். சங்கல்பம் அப்படின்னா வேண்டுதல், தமிழ்ல வேண்டுதல் பேர். சாமி கிட்ட என்னென்ன வேணும்னு நம்ம கேட்க போறோம். அதனால நீங்கெல்லாம் வந்து என்ன கேட்கணும், தமிழ்ல உங்களுக்கு சொல்றேன். நீங்கெல்லாம் என்ன கேட்கணும்னு கேட்டீங்கன்னா, கல்யாணம் ஆனவங்கெல்லாம் கணவர் நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாத இருக்கணும். ராஜ்யத ஆதி பிரமணக திதீபராட்சே சேதுவராகல்பே அஷ்டாம் சதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரத வருஷே பரதக்கண்டே மேரூர் தட்சிணே பார்ஸ்வ சகாரண்யே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே பிரபவாதி சட்டி சம்வத்சராணாமதி இதானி மங்களகர குரோதி வருஷநாம சம்வத்சரே உத்தராயணே தட்சிணாயணே கிரீஸ்வரோ கர்க்கடக மாசே கிருஷ்ணபக்ஷே மங்கள ஷஷ்டியாம். இன்னைக்கு பாருங்க, ரொம்ப விசேஷமான நாள். ஷஷ்டியாம் சுபதிதோ வாசரக வாசரஸ்து, முருகனுக்கு ஒரு நாள். ஷஷ்டியாம் சுபதிதோ வாசரக வாசரஸ்து மிருகவாசரயுக்தாயாம் உத்தர புரோஷ்டபதா நட்சத்திரயுக்தாயாம் சிவநட்சத்திர சிவயோகி. என்ன மாரியம்மனுக்கு ஏதாவது பேர் வச்சிருக்கீங்களா? என்ன மாரியம்மன்? சக்தி மாரியம்மன், மாரியம்மன் பொதுவா மகா மாரியம்பிகா ஆலய தீப பூஜா காலகா அஸ்ய யஜமானஸ்ய சக குடும்பானாம் க்ஷேம ஸ்தைரிய வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கிய அஷ்ட ஐஸ்வர்யாதீனாம் அபிவிருத்தியர்த்தம் ஆரோக்கிய திடகாத்திர சித்தியர்த்தம் தாத்தாரே ஜாதக ரீதியாக தசாபுக்தி தோஷ நிவாரணார்த்தம் சரீரே வர்த்தமான வர்த்திஷ்யமான சகல ரோக நிவாரணார்த்தம் தர்ம அர்த்த காமிய மோட்ச சதுர்வித பல புருஷார்த்த சித்தியர்த்தம் யஜமானஸ்ய தர்மபத்னியாக தீர்க்க சுமங்கல்யாக அவாப்தியர்த்தம் யஜமானஸ்ய குமார்த்தீனாம் குமாரீனாம் உச்சிதகானாம் பாலா ஹரிஷதோர்ணவதம் குமார்த்தியனா குமார்த்தியனாம் பௌத்ராணாம் பௌத்தியான சகல வித்யா அபிவிருத்தியர்த்தம் இஷ்டகாமியார்த்த சித்திரம் சிஞ்சித மனபல பிரசாதேன சர்வாபீஷ்டத்தர்த்தம் ததானசே வியாபாரிணாம் வியாபார லாபஸ்தான அபிவிருத்தியர்த்தம் விவசாயினாம் விவசாய அபிவிருத்தியர்த்தம் சர்வகாரிய அனுகூலார்த்தம் சகல சத்ருதோஷ நிவாரணார்த்தம் சர்வாபீஷ்ட சித்தியர்த்தம் ஸ்ரீ மகாமாரியம்பிகா குலதேவதா மகாலட்சுமி தீபலட்சுமி அனுகிரக பிரசாதேன சர்வாபீஷ்ட சித்திரஸ்து. எல்லா பிரார்த்தனையும் மனசுல வச்சுட்டு இருக்கிறவங்களாம் தீபத்தினுடைய பாதத்துல வச்சிருங்க.
திருவிளக்கே திருவிளக்கே தேவி பராசக்தி.
ஓம் காளியே நமக. ஓம் கலவிகரண்யே நமக. ஓம் பலவிகரண்யே நமக. ஓம் பரபிரமதமனே நமக. ஓம் சர்வபூத தமனே நமக. ஓம் மனோன்மணியே நமக. ஓம் இச்சாசக்தியே நமக. ஓம் ஞானசக்தியே நமக. ஓம் கிரியாசக்தி ஸ்வரூபிணியே நமக. ஓம் மகாலட்சுமி நமக. ஓம் அஷ்டலட்சுமி நமக. ஓம் தனலட்சுமி நமக. ஓம் தானியலட்சுமி நமக. ஓம் வீரலட்சுமி ரூபிணியே நமக. ஓம் ஜோதிலட்சுமி நமக. ஓம் தீபலட்சுமி நமக. ஓம் பிரகிருதியே நமக. ஓம் விகிருதியே நமக. ஓம் வித்யாய நமக. ஓம் ஹிரண்யே நமக. ஓம் பகவதி நமக. ஓம் கணேச ஜனனி நமக. ஓம் கிரிராஜ தனுர்பாம்பிகாய நமக. ஓம் ஜெகன்மாத்ரே நமக. ஓம் கங்காதர குடும்பினே நமக. ஓம் வீரபத்ர பிரசிவே நமக. ஓம் விஸ்வஸ்யாமினே நமக. ஓம் விஸ்வரூபிணே நமக. ஓம் அட்டமூர்த்தி ஆத்மிகாய நமக. ஓம் அட்டதாரித்ரி சமன்யே நமக. ஓம் சிவாய நமக. ஓம் சாம்பவியே நமக. ஓம் சங்கரி நமக. ஓம் சாரதா ராஜ்யாய நமக. ஓம் ஹைமவதியே நமக. ஓம் பார்வதி நமக. ஓம் பாவநாசினே நமக. ஓம் நாராயணாம்சஜாய நமக. ஓம் நித்யாய நமக. ஓம் நிரீசாய நமக. ஓம் நிர்மலாய நமக. ஓம் அம்பிகாய நமக. ஓம் மிருடாண்யே நமக. ஓம் முனிசம் சேவியாய நமக. ஓம் மாலின்யே நமக. ஓம் மேனகாத்மஜாய நமக. ஓம் குமாரியே நமக. ஓம் துர்காய நமக. ஓம் திரிசந்தியே நமக. ஓம் ஈசானமூர்த்தாய நமக. ஓம் தத்புருஷவக்த்ராய நமக. ஓம் அகோரஹிருதயாய நமக. ஓம் வாமதேவமுக்கியாய நமக. ஓம் சத்யோஜாதமூர்த்தியே நமக. ஓம் ஜங்கபாலாய நமக. ஓம் குளிகாய நமக. ஓம் நேத்ரேப்யோ நமக. ஓம் சிரசே நமக. ஓம் சிகாய நமக. அஸ்திராய நமக. பிரம்ம விஷ்ணு சிவாத்மிகாய நமக. ஓம் பிரகிருதியே நமக. ஓம் விகிருதியே நமக. ஓம் வித்யாய நமக. ஓம் சர்வபூத ஹிதப்பிரதாய நமக. ஓம் ஹிரண்மய நமக. ஓம் லட்சுமி நமக. ஓம் நித்யபுஷ்டாய நமக. ஓம் விபாவரியே நமக. ஓம் தர்மநிலையாய நமக. ஓம் கருணாய நமக. ஓம் லோகமாத்ரே நமக. ஓம் பத்மபிரியாய நமக. ஓம் பத்மஹஸ்தாய நமக. ஓம் பத்மாட்சே நமக.
திருமகள் வடிவே திருவிளக்கே, தேவரும் பணியும் திருவிளக்கே.
போற்றி. ஓம் இன்பலட்சுமி போற்றி.
திருவிளக்கே.
ஓம் ஈகை லட்சுமி போற்றி.
திருவிளக்கே.
ஓம் உலக லட்சுமி போற்றி.
திருவிளக்கே.
ஓம் உத்தம லட்சுமி போற்றி.
நமஸ்காரம்.
ஓம் எளிய லட்சுமி போற்றி.
திருவிளக்கே.
ஓம் ஏகாந்த லட்சுமி போற்றி.
சக்தி திருவிளக்கே.
ஓம் ஒளிர் லட்சுமி போற்றி. ஓம் ஓங்கார லட்சுமி போற்றி. கொஞ்சம் சிரமமா சொல்றது சிரமமா இருந்தா ஓம் போற்றினால் சொல்லுங்க. நடுவில் இருக்கிறவங்க சொல்ல முடியல, ஓம் போற்றி சொன்னாலே போதும். ஓம் கருணை லட்சுமி போற்றி. ஓம் கஜலட்சுமி போற்றி. ஓம் கனகலட்சுமி போற்றி. ஓம் கானலட்சுமி போற்றி. ஓம் கிரகலட்சுமி போற்றி.
அஷ்டலக்ஷ்மி
ஓம் குணலட்சுமி போற்றி.
ஆனந்த
ஓம் குங்குமலட்சுமி போற்றி. ஓம் தானிய லட்சுமி போற்றி. ஓம் திரிபுர லட்சுமி போற்றி.
திருவிளக்கே.
ஓம் திருப்புகழ் லட்சுமி போற்றி.
திருவிளக்கே.
ஓம் திலக லட்சுமி போற்றி.
நமஸ்காரம்.
ஓம் தீபலட்சுமி போற்றி. ஓம் துளசி லட்சுமி போற்றி. ஓம் துர்கா லட்சுமி போற்றி. ஓம் தூய லட்சுமி போற்றி. ஓம் தெய்வ லட்சுமி போற்றி. ஓம் தேவலட்சுமி போற்றி. ஓம் தைரிய லட்சுமி போற்றி. ஓம் பங்கைய லட்சுமி போற்றி. ஓம் பாக்கிய லட்சுமி போற்றி. ஓம் பார்க்கடல் லட்சுமி போற்றி.
நமஸ்காரம்.
ஓம் புண்ணிய லட்சுமி போற்றி. ஓம் பொருள் லட்சுமி. தூர்வதி தூர் தூர்வந்தம் யோ ஸ்வதம்பயம் தூர்வயம் தூர்வதீதம் தூர்வானஸ்வம் வன்னிதமம் பப்ரீதமம் ஜுஷ்டதமம் தேவகோதரதோ தட்சதோ பரோட்சேன பரோட்ச பிரியா தேவாக தூபம் ஆக்ராபயாமி. ராஜாகும் பூஜா ஏதாதிம் பிரயச்சந்தி சமானாகும் ராஜ்யாய தேவதோ ராஜா பவதி. ஓம் தீபலட்சுமி நமக. கற்பூர உத்தர மகாநீராஞ்சன ஜோதி. ஓம். அப்படியே கற்பூர தட்டுல கீழே வச்சு பாதுகாப்பா வைங்க. வஸ்திரமெல்லாம் பத்திரம், பாவாடை, ஜாக்கெட்டு, புடவையெல்லாம் பத்திரமா பார்த்து பாதத்தில் வச்சிருங்க. தீபலட்சுமி நமக. சமஸ்தோபசார பூஜாம் சமர்ப்பயாமி.
தீபத்தினுடைய பாகத்தில் குலதெய்வம் கோயிலுக்கும் போய் அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டு வந்தா வளமான வாழ்வு கிடைக்கும். கீழே தேதிக்கும் உங்க நட்சத்திரத்துக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? சம்மந்தமே இருக்காது. 16/6/49னா அந்த அன்னைக்கு என்னோட நட்சத்திரம் மிருகசீரிட நட்சத்திரம். கம்பு இதெல்லாம் போடுவாங்க. அதெல்லாம் வந்து நவதானியமே கிடையாது. செவ்வாய்க்கு துவரை, புதனுக்கு பாசிப்பருப்பு. ஆரத்தி எடுக்கிறீங்களா? ஆமா, பெரியவங்க ரெண்டு பேரும் ஆரத்தி எடுங்க அப்படியே. ஓம் சங்கராய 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 மங்களம், சங்கரி மனோகராய சாஸ்வதாய மங்களம், குருவராய மங்களம், தத்தாத்ரேய மங்களம், கஜானனாய மங்களம், ஷடானனாய மங்களம், ரகுவராய மங்களம், வேணுகிருஷ்ண மங்களம், சீதாராம மங்களம், ராதகிருஷ்ண மங்களம், ராமகிருஷ்ண மங்களம், சாரதைக்கு மங்களம், ஆனந்த மங்களம், விவேகானந்த மங்களம், அன்னை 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 அன்பினுக்கு மங்களம், ஆதிசக்தி அம்பிகைக்கு அனந்த கோடி மங்களம், என்னுள்ளே விளங்கும் எங்கள் ஈஸ்வரிக்கும் மங்களம், இச்சையாகும் முற்றுவிக்கும் சிற்றவைக்கும் மங்களம். நாமகீர்த்தனம் பாடுவோம், நானிலம் சிறந்து பேரிடாத இன்பம் பொங்கி வீடெல்லாம் சிறக்கவும் ஞான தெய்வமேற்றி நாமகீதம் பாடுவோம், தர்மசக்தி வாழ்க என்று சந்ததம் கொண்டாடுவோம். மங்களம் மங்களம் சுபமங்களம் மங்களம் ஜெயமங்களம் மங்களம் சுபமங்களம் ஜெயமங்களம். மகாமாரி அம்பிகைக்கு மங்களம் மங்களம் மங்களம். ஓம். எல்லாரும் உட்காந்துருக்குங்க. அங்க உட்காந்துருக்கு, நான் வரேன் ஒரே நிமிஷம். அப்பா பூஜாரியார் அப்படியே கீழே வச்சிருங்க. ஆரத்தி எடுத்தவங்க மட்டும் முதல்ல வச்சுக்கோங்க. முதல்ல வடக்கு பார்த்து நமஸ்காரம் பண்ணணும், தெற்கு பார்த்து நமஸ்காரம் பண்ணக்கூடாது. வடக்கு பார்த்து நமஸ்காரம் பண்ணி பொட்டை எடுத்து வச்சுக்கணும்.
வணங்குகின்றோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா. நேரினிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதில் உன் பதமே தஞ்சமென கொண்டு, நேரினிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதில் உன் பதமே தஞ்சமென கொண்டு, கோரும் வரம் யாவும் தந்திடுவாய் என்று, கோரும் வரம் யாவும் தந்திடுவாய் என்று கூறுதம்மா அன்பர் திரு கூட்டம் எல்லாம் இங்கு, கூறுதம்மா அன்பர் திரு கூட்டம் எல்லாம் இங்கு. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா. திருச்சாம்பல் அணிந்து கொண்டால் மனமும் மகிழுதாம், தீராத நோய்களையும் தீர்த்து வைக்குதாம்.
திருச்சாம்பல் அணிந்து கொண்டால் மனமும் மகிழுதாம், தீராத நோய்களையும் தீர்த்து வைக்குதாம். வருவார்த்தம் வாழ்வில் எல்லா வளமும் பெருகுதாம், வருவார்த்தம் வாழ்வில் எல்லா வளமும் பெருகுதாம். வாழ்த்துகின்ற மனதில் என்றும் இன்பம் தருவதாம், உன்னை வாழ்த்துகின்ற மனதில் என்றும் இன்பம் தருவதாம். மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, உன்னை வாழ்த்துகின்றோம் கருமாரியம்மா. திருச்சாம்பல் அணிந்து கொண்டால் மனமும் மகிழுதாம், தீராத நோய்களையும் தீர்த்து வைக்குதாம். திருச்சாம்பல் அணிந்து கொண்டால் மனமும் மகிழுதாம், தீராத நோய்களையும் தீர்த்து வைக்குதாம். வருவார்த்தம் வாழ்வில் எல்லா வளமும் பெருகுதாம், வருவார்த்தம் வாழ்வில் எல்லா வளமும் பெருகுதாம். வாழ்த்துகின்ற மனதில் என்றும் இன்பம் தருவதாம், உன்னை வாழ்த்துகின்ற மனதில் என்றும் இன்பம் தருவதாம். மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா.